குமரிமாவட்டம் நாகர்கோவிலில் மாவட்ட ஆட்சியரலுவலக நுழைவாயில் அருகேயுள்ள சாலையில் ஒருபுறத்திலிருந்து மறுபுறம் செல்லும் கேபிள்லைன் சாலை மட்டத்திலிருந்து சுமார் இரண்டு அடி உயர்ந்து எழும்பி நிற்கிறது. இதனால் சாலையில் செல்லும் வாகனங்கள் அதில் சிக்கி விபத்து ஏற்பட அதிக வாய்ப்பு உள்ளது. எனவே அசம்பாவித சம்பவங்கள் நடைபெற்று உயிர்ப்பலி ஏற்படும் முன் மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுத்து வாகன ஓட்டிகளுக்கு பாதுகாப்பு வழங்கவேண்டுமென்று பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை. நடவடிக்கை எடுப்பாரா ஆட்சியர்?